ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம Favorite Heroine மீண்டும் சீரியலில் வர போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே டவுட் வந்திருக்கு. Because அவங்க குட்டி குட்டி ஹிண்ட் எல்லாம் ரீசெண்ட் டேஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா சீரியல் மூலமாக ரொம்பவே பாப்புலரான நம்மளுடைய ஃபேவரட் நல்கர் பிரியங்கா. ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா, ரோஜாவா நம்ம எல்லார் மனசுலையுமே நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. 5 இயர்ஸ் கண்டினியூஸாக ரோஜா சீரியலில் ஹீரோயினாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க சன் டிவியில். அதை தொடர்ந்து தான் அவங்க ஜீ தமிழில் சீதாராமன் சீரியல் மூலமாக ஒன்ஸ் அகைன் கம்பேக் கொடுத்தாங்க சீரியலில். பட் அந்த சீரியலில் அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகி சடனாக சீரியல்ல இருந்துமே குவிட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால கொஞ்ச நாள் ஒரு குட்டி பிரேக் எடுத்துட்டு ஒன்ஸ் அகைன் ஜீ தமிழ்லேயே நள தமயந்தி சீரியலில் ஹீரோயினாக வந்து கமிட் ஆனாங்க. பட் அந்த சீரியலுமே சடனாக அவங்களுடைய டெத் ட்ராக் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள ரீப்ளேஸ் பண்ணிலாம் அவங்களுடைய சிஸ்டர் மாதிரி ஒரு ட்ராக்லாம் கொண்டு வந்து ஸ்ரீநிதியை வச்சு சீரியலை வந்து எண்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவங்கள எந்த ஒரு சீரியல்லுமே இது வரைக்கும் பார்க்க முடியல. அண்ட் ஹஸ்பண்ட் கூட அப்பப்போ அந்த வெளியில போகிற ட்ரிப் அந்த பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு குட்டி அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர் வந்துட்டு ஒன்று ஷேர் பண்ணி, அதாவது நியூ பிக்சர் ஷேர் பண்ணி Coming Soon அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Surprise அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸை ஹைட் பண்ண மாதிரி ஒரு நியூ லுக்ல ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸ் அந்த ஏர்போர்ட்ல போகிற பிக்சர் அதெல்லாம் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் சம் ஹெல்த் இஷ்யூஸும் இருந்துச்சு போல, அது வந்து இப்போ க்யூர் ஆகிட்டு இருக்கு அவங்களுக்கு. So, இந்த மாதிரி அந்த Coming Soon and Surprise இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை ஒன்ஸ் அகைன் நியூ சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்களோ அப்படின்னு ஒரு குட்டி டவுட்மே வந்திருக்கு. அப்படி நியூ சீரியல்னா என்ன சேனலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் கெஸ் பண்ண முடியல. Because already ஜீல ரெண்டு சீரியல் பண்ணாங்க லாஸ்ட்டாக. மேபி ஒருவேளை விஜய் டிவி வராங்களா, இல்லை ஒன்ஸ் அகைன் ஜீலே வர போகிறாங்களா, அதர்வைஸ் இது சீரியல் தானா அப்படின்றதே ஒன்ஸ் அகைன் அவங்களே அஃபிஷியலாக ஷேர் பண்ணாதான் உண்டு. ஈவன் இவங்களுக்கு பேர் ஆக்ட் பண்ண ஆக்டர் சிம்பு சூரியன் அவங்களுடைய நியூ சீரியலுமே ஜீ தமிழில் வர இருக்கு இல்லையா, இன்னைக்கு டியூஸ்டே அப்படின்ற காரணத்தினால மேபி இன்னைக்கு கூட ப்ரொமோ ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. Because ஜீல மோஸ்ட் ஆஃப் the promos வந்து டியூஸ்டேல தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த வாரம் வரலாம், அதர்வைஸ் அடுத்த வாரம் வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆக்ட்ரஸ் நல்கர் பிரியங்காவுடைய நியூ ப்ராஜெக்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணிட்டே இருங்க. ஒன்ஸ் அஃபிஷியல் அப்டேட் கிடச்சிச்சுன்னா ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.